நம்ம NISHA cooking சேனலில் முட்டை பொரி மசாலா, எக் பொரி மசாலா சூப்பராக 10 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். ஒரு ஈவினிங் டைமில் நம்ம பசி ஆறுறதுக்கு நல்ல ஒரு ஸ்நாக்ஸு. ஸோ குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்போதும் சரி, ஹஸ்பண்ட் வேலையை விட்டு வரும்போதும் சரி, இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. டக்குன்னு ஒரு பசி ஆறுறதுக்கு நல்லா ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸு. வீட்டிலையே நீங்கள் பொரியும் 2 முட்டை இருந்தால் ஒரு 2-3 பேருக்கு செஞ்சிடலாம் இந்த பொரி மசாலா. ஸோ இது பேச்சுலர்ஸ் கூட ஈஸியாக இருக்கும். வேலையை விட்டு வரும்போதே அவங்க காலேஜ் விட்டு வரும்போதோ இல்லை வேலையை விட்டு வரும்போதோ ஒரு பொரி பேக்கெட்டோ 2 முட்டையோ எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா நைட் டிஃபனுக்கு இதை சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பிரியாணி, ஒரு குஷ்கா சாப்பிட்ற ஃபீலிங் இருக்கும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த முட்டை பொரி மசாலா செய்கிறதுக்கு ஒரு அகலமான கடாய் எடுத்துக்கோங்க, பேன் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடு வந்ததும் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் போட்டுக்கலாம். சீரகம் நல்லா பொரிஞ்சதும் ஒரு வெங்காயம், நல்லா பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்று. எத்தனை பேருக்கு நீங்கள் செய்கிறீங்களோ அதை டிபெண்ட் பண்ணி இருக்குது. நான் எடுக்கிற நம்ம மசாலா நான் ஒரு 2 பேருக்கு செய்ய போகிறேன். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த மசாலாவை எடுத்திருக்கேன். ஸோ ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதக்கிக்கிங்க. வெங்காயம் வந்து நல்லா க்ரன்ச்சியாக வரணும், ஓவராக வதங்கிடக்கூடாது, ப்ரௌன் ஆகிடக்கூடாது. கொஞ்சம் க்ரன்ச்சியாக வர அளவுக்கு வதக்குனா போதும். இந்த அளவுக்கு வெங்காயம் வதக்குனதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது. இஞ்சி பூண்டு விழுது பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கிங்க. இப்போ இதில் ஒரு தக்காளி, ஒரு 2-3 பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. கொஞ்சோண்டு புதினா இலை, இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டுடலாம். இப்போ இதை ஒரு வதக்கு வதக்கிக்கலாம், ரொம்ப வதக்க வேணாம். இப்போ இதை அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு இந்த வதக்கின மசாலா எல்லாம் ஓரமாக விட்டு இதில் வந்து நம்ம மசாலா பொடியெல்லாம் போட போகிறோம். அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகா பொடி, தனி மிளகா பொடி தான். காரம் நல்லா ஸ்பைஸியாக இருக்கும். ஸோ குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் மிளகா பொடி அவாய்ட் பண்ணிடுங்க, பச்சை மிளகாவில் உள்ள காரமே போதும். இப்படி உங்களுக்கு பச்சை மிளகா குழந்தைங்களுக்கு கொடுக்க விருப்பம் இல்லைன்னா அதை அவாய்ட் பண்ணிவிட்டு மிளகா பொடி மட்டும் போட்டுக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரக பொடி, 1/4 ஸ்பூனோட கொஞ்சம் கம்மியாக சோம்பு பொடி, சோம்பை பொடியாக அரைச்சி அதில் போட்டு, இதோட ஒரு அரை ஸ்பூன் சாட் மசாலா. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க, சால்ட். இது எல்லாத்தையும் நம்ம வதக்கிக்கலாம் ஃபஸ்ட்டு.
அடுப்பை சிம்லேயே வச்சிருக்கணும். ஏன்னா மசாலா வந்து டக்குன்னு தீஞ்சிடும். நம்ம இதில் தண்ணி எதுவும் ஊற்ற போகிறது கிடையாது. ஸோ நீங்கள் ஃப்ளேம் குறைக்காமல் இருந்துட்டிங்கன்னா டக்கு டக்குன்னு மசாலாலாம் அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும், தீய ஆரம்பிச்சிடும். இப்போ இதில் ஒரு 2 முட்டையை உடச்சி ஊற்றிடலாம். 2 பேருக்கு செய்கிறதால நான் 2 முட்டையை எடுத்திருக்கேன். நீங்கள் எத்தனை பேருக்கு செய்கிறீங்களோ அதை டிபெண்ட் பண்ணி இருக்குது. நீங்கள் எடுக்க போகிற பொருளும் பொரியும் சரி முட்டையும் சரி ஈவனாக இருக்கணும். இப்போ இந்த முட்டையோட இந்த மசாலாவை நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம ஒரு முட்டை பொடி மாஸ் செய்வோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இதை ரெடி பண்ணிக்கிங்க. இப்போ இந்த அளவுக்கு இந்த மசாலா முட்டை பொடி மாஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு போய் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இதில் பொரி சேர்க்க போகிறோம். அவ்வளோதான், சூப்பரான முட்டை பொரி மசாலா ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் ஈவினிங் டைமில் குழந்தைங்களுக்கு சுட சுட வச்சு கொடுத்தீங்கன்னா அவங்க பசியாடுறதுக்கு ஒரு நல்ல ஒரு ஸ்நாக்ஸ் ஆட்டம் இருக்கும். பெரியவங்களும் சாப்பிட்லாம். பேச்சுலர்ஸ்க்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வேலை விட்டு வந்த உடனே அவங்க ஒரு 2 முட்டை ஒரு பொரி பேக்கெட் வாங்கிட்டு வந்தாங்கன்னா சூப்பராக வெங்காயம் தக்காளி கட் பண்ணி போட்டு இந்த மாதிரி ஒரு மசாலா பொரி மசாலா செஞ்சு சாப்பிட்லாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாமே வீட்டில் இருக்கிற பொருட்கள் தான். இன்னொரு ரெசிபியோட உங்களை சந்திக்க வரேன். உங்களோட விடைபெறுவது உங்கள் நிஷா. எங்கள் சேனல் லாஸ்ட் வரைக்கும் பார்த்து உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. பாய்.